சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஈரான் அணு உலைகளை தாக்க தயாராகும் இஸ்ரேல், மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதற்றம், இஸ்ரேலுக்கு அடைக்கலம் கொடுக்க கூடாது அமீரகத்துக்கு ஈரான் எச்சரிக்கை, இஸ்ரேல் பதிலடிக்கு தயாரா, தெஹ்ரானில் விமான தடையை நீக்கியது ஈரான், இஸ்ரேலின் 2 விமான தளங்களை தாக்கிய ஈரான் ஏவுகணைகள், இவை பற்றி தான் இந்த பதிவினூடாக நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். இஸ்ரேல் மீது வரலாறு காணாத அளவிற்கு ஈரான் தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதல் இஸ்ரேலியர்கள் மற்றும் இஸ்ரேல் அரசாங்கத்தில் பெரும் பதற்றங்களையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. மேலும் இஸ்ரேலியர்கள் ஒரே இரவில் ஈரான் நடத்திய தாக்குதலில் பெரும் சஞ்சலத்தை எதிர்கொண்டதாகவும் இஸ்ரேல் பாதுகாப்பு அலுவலகத்திற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அழைப்பினை ஏற்படுத்திய உதவி கேட்டிருந்ததாகவும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான தாக்குதல் மீண்டும் இஸ்ரேல் ஈரானுக்கிடையில் ஏற்பட்டுவிடக் கூடாது என்று மக்கள் வேண்டுவதாக சமூக வலைத்தளங்களில் இஸ்ரேல் மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்நிலையில் பிரித்தானியா மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமரும் பின்னால் வெளியுறவு அமைச்சருமான கேமரூன் அவர்கள் நெதன்யாகுவிடம் அறிவித்துள்ளார். ஆனால் உலக நாடுகளின் வலியுறுத்தல் மற்றும் வேண்டுகோளிற்கு மறுப்பு தெரிவிக்கும் நெதன்யாகு ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப் போவதாக தெரிவித்துள்ளார். அதிலும் ஈரானின் அணு உலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப் போகும் மாபெரும் திட்டத்தினை நெதன்யாகு வகுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது அணுகுண்டு உற்பத்தியில் விருத்தியடைந்திருக்கும் ஈரானின் அணு உலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தினால் அதன் விளைவு மிக பெரியதாக இருக்கும் எனவும் இதன் மூலம் ஈரானின் பல லட்சம் மக்கள் இறப்பார்கள், எனவே இதுவே தமக்கு கிடைக்கப் போகும் மாபெரும் வெற்றி என நெதன்யாகு கருதுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் மீது தீவிர தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. அதேவேளை ஈரான் மீது இஸ்ரேல் விரைவில் தாக்குதல் நடத்தும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவி வருகிறது. இதேவேளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தனது அமைச்சர்களிடம் ஒரு தனிப்பட்ட சந்திப்பின் போது ஈரானின் வார இறுதி தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும், ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஈரான் எப்போது தாக்குதல் வரும் என்று தெரியாமல் பதற்றத்துடன் காத்திருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அது இஸ்ரேலை ஈரான் செய்ய வைத்தது போல் என்று தெரிவித்துள்ளார். ஒரு மூத்த இஸ்ரேலிய அதிகாரி இஸ்ரேல் ஈரானுக்கு பதிலளிக்கும் என்றும் அது எப்போது எங்கு என்பது மட்டுமே கேள்வி என்றும் கூறுகிறார். இதனால் ஈரானின் அணு உலைகள் மற்றும் முக்கிய விமான தளங்களை தாக்குவதற்கு தயாராகி வருவதாக புதிய தகவல் வெளியாகியுள்ள நிலையில் பிரித்தானியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் குறிப்பிட்ட வேண்டுகோளை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் முன்னதாக இஸ்ரேலுக்கு சொந்தமான சரக்கு கப்பல் ஒன்றை ஈரான் கடற்படைகள் சிறைபிடித்திருந்தனர். இதன்படி அந்த கப்பலில் உள்ள சரக்கு பொருட்களை இறக்கி வருவதாக ஈரானை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. பல மில்லியன் பெறுமதியான சரக்கு பொருட்களை ஏற்றிச் சென்ற கப்பலை ஈரான் கைப்பற்றியுள்ள நிலையில் இக்கப்பல் இந்தியா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பல்வேறு வடிவங்களில் கப்பலை விடுவிக்குமாறு ஈரானுக்கு அழுத்தங்கள் கொடுக்கப்பட்ட போதிலும் ஈரான் அதனை பொருட்படுத்தாமல் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இது இஸ்ரேலுக்கு அடுத்த பெரும் சவாலாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள இஸ்ரேலின் இருப்பு ஈரானுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என ஈரானின் IRGC கடற்படை தளபதி ஈரானின் செய்தி நிறுவனம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய கடற்படை தளபதி, இஸ்ரேலியர்கள் பொருளாதாரத்திற்காக நோக்கத்திற்காக ஐக்கிய அரபு எமிரேட்ஸிடம் உறவினை ஏற்படுத்தவில்லை, மாறாக தங்களின் பாதுகாப்பு மற்றும் இராணுவ பணிகளுக்காக இருப்புகளை அமைத்துக் கொண்டுள்ளனர் என்பதை நாங்கள் அறிவோம். இது எங்களுக்கு அச்சுறுத்தலாகும், இதனை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என கூறியுள்ளார். மேலும் உலகில் அதிகம் கடல்வழி எண்ணெய் வணிகம் நடைபெறும் ஜலசந்தி மற்றும் ஓமன் வளைகுடாவில் இனி இஸ்ரேலுக்கு இடமில்லை என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடன் தூதரகத்தை அமைத்துக் கொண்ட முதல் வளைகுடா நாடு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகும். 2020ஆம் ஆண்டு முதல் இஸ்ரேலுடனான உறவை தொடங்கியது. பலஸ்தீன் விவகாரங்களினால் பல ஆண்டுகளாக இஸ்ரேலை எதிர்த்து வந்த அரபு கொள்கையை முறித்துக் கொண்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அப்போதிருந்த அமெரிக்க அதிபர் டிரம்பின் முயற்சியால் இஸ்ரேலுடன் ஆபிரகாம் உடன்பாட்டில் கையெழுத்திட்டது. இவ்வொப்பந்தம் இஸ்ரேலின் இறையாண்மையை ஏற்றுக்கொண்டது. அதிலிருந்து இஸ்ரேல் ஆதரவு நிலைப்பாட்டிற்கு மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிறது ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். மறுபுறம் தலைநகர் தெஹ்ரான் மீதான விமான தடையை ஈரான் நீக்கியுள்ளது. கடந்த சனிக்கிழமை இரவு ஈரான் 300க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை பயன்படுத்தி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது உலக அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் பெரும்பாலான தாக்குதல்கள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்கப்பட்டன. இந்த தாக்குதல் பல ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே நீடித்த நிழல் போரை திறந்த வழிக்கு கொண்டு வந்துள்ளது. மேலும் இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா பதிலடி கொடுத்தால் ஈரான் இன்னும் சக்தி வாய்ந்த தாக்குதலை நடத்தும் என்று எச்சரித்துள்ளது. ஆனால் தங்களது பதில் தாக்குதலை இஸ்ரேல் பரிசீலித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலை பரந்த அளவிலான மோதலுக்கு வழிவகுக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதலுக்கு முன்னும் பின்னும் ஈரான் தனது தலைநகரான தெஹ்ரான் மீது விதித்திருந்த விமான தடையை ஈரான் நீக்கியுள்ளது. இதன் மூலம் ஈரானிய விமான நிலையங்கள் மீண்டும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச விமானங்களை இயக்கவுள்ளன. இஸ்ரேல் மீதான தாக்குதலுக்கு முன்னதாக ஈரானின் தெஹ்ரானில் விமானங்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானிய வான் பாதுகாப்பு படைகள் உயர் எச்சரிக்கையில் வைக்கப்பட்டுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரானில் உள்ள வான் பாதுகாப்பு தலைமையகம் ஒன்று மேற்கு, வடமேற்கு மற்றும் தென்மேற்கு ஈரானில் சர்வதேச விமானங்களுக்கு கட்டுப்பாடுகளை விதித்து 3 எச்சரிக்கைகளையும் அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலை இம்முறை தோல்வி காண வைக்க வேண்டும் என்று ஏற்கனவே திட்டமிடப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட போராகத்தான் தற்போதைய யுத்தம் தெரிகிறது என பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். உலகத்தில் பல வருடங்களாக ஒரு மாய பிம்பம் இருக்கிறது. அதாவது இஸ்ரேலை யாரும் தொட முடியாது, இஸ்ரேலுக்குள் உள்ளே புகுந்து யாராலும் தாக்குதல் நடத்த முடியாது என்ற பிம்பம் இருந்தது. ஆனால் அக்டோபர் 7ஆம் தேதி இந்த மாயை ஹமாஸ் படையினரால் தகர்த்தெறியப்பட்டது. தற்போது ஈரானும் இதனை நிரூபித்து காட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் மற்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு அறங்களையும் மீறி ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலின் முக்கிய விமான தளங்களை தாக்கி அழித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இஸ்ரேலின் 2 விமான தளங்களை ஈரான் ஏவுகணைகள் தாக்கியுள்ளன என செய்தி தெரிவிக்கின்றது. இஸ்ரேல் நாட்டின் நெவாதிம் விமான தளத்தின் மீது 5 பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகள் தாக்கியதில் C-130 என்ற ராணுவ போக்குவரத்து விமானம் ஒன்று, ஓடுபாதை மற்றும் கிடங்குகள் ஆகியவை தாக்கி அழிக்கப்பட்டன. இதேபோன்று இஸ்ரேலில் நெகவ் பாலைவன பகுதியில் உள்ள விமான தளத்தின் மீது 4 ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தின. எனினும் இதில் பெரிய அளவில் பாதிப்பு ஏதும் ஏற்படவில்லை என ABC செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது 7 ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணைகள் ஏவப்பட்டன. அவை இடைமறித்து அளிக்கப்படவில்லை என ஈரான் தெரிவித்தது. எனினும் 79 ஆளில்லா விமானங்கள் மற்றும் 3 ஹைப்பர்சோனிக் ரக ஏவுகணைகள் ஆகியவற்றை அமெரிக்க ராணுவம் தாக்கி அளித்தது என அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த பதிலடியை இஸ்ரேல் பாதுகாப்பு படையின் செய்தி தொடர்பாளர் டேனியல் ஹகாரியும் உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை தகுந்த நேரத்தில் ஈரான் உரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என இஸ்ரேல் அமைச்சர் பென்னி ஹான்ஸ் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரான் அச்சுறுத்தலை எதிர்கொள்ள நாங்கள் பிராந்திய ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவோம். தகுந்த நேரத்தில் ஈரான் உரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் குறித்த கருத்தின் அடிப்படையில் இஸ்ரேல் இந்த மோதலுக்கு இப்போதைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது என கொள்ளலாம் என்று கூறப்படுகிறது. மத்திய கிழக்கு பிராந்தியமோ அல்லது இந்த உலகமோ இன்னொரு போரை தாங்காது. அமைதியை நிலைநாட்டும் கூட்டு பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது என்று ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் கவலை தெரிவித்திருந்த நிலையில் இஸ்ரேலின் நிலைப்பாடு தாக்குதலுக்கான தற்காலிக முற்றுப்புள்ளியாக பார்க்கப்படுகிறது. ஈரான் தாக்குதல் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என பலர் அச்சமெழுந்த நிலையில் ஈரான் தாக்குதல் மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும் என பல அச்சமெழுந்த நிலையில் இஸ்ரேலின் நிலைப்பாடு சில கேள்விகளை எழுப்புவதாக அமைந்துள்ளன. அதேபோல் அமெரிக்காவில் 2024 நவம்பரில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளது. அங்கு இன்னும் பணவீக்கம் கட்டுப்பாட்டிற்குள் வரவில்லை. அமெரிக்க மத்திய வங்கிகளின் கடன் கொள்கைகளில் மாற்றம் இல்லாதது உலகம் முழுவதும் சந்தை நிலவரங்களை பாதித்து வருகிறது. இத்தகைய சூழலில் அமெரிக்கா இன்னொரு போருக்கு பின்னணியாக இருக்க விரும்பவில்லை. அதனால் கூட இஸ்ரேல் இதிலிருந்து பின்வாங்குவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் அண்டை நாடான ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் அனைத்து தரப்பினரும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும் என ஈரான் துணை பிரதமர் முகமது அலி தமீம் தெரிவித்துள்ளார். தற்போதைய நிலை சர்வதேச பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பை அச்சுறுத்தும் ஒரு பரந்த போருக்கு இழுக்கப்படும் என்று ஈராக் அரசாங்கம் எச்சரிக்கிறது. இவ்வாறு அவர் அமெரிக்காவுடனான அமெரிக்க ஈராக் உயர் ஒருங்கிணைப்பு குழுவின் கூட்டத்தின் தொடக்கத்தில் ஈரான் துணை பிரதமர் கூறியுள்ளார். எனவே நாங்கள் அனைத்து தரப்பினரையும் சுய கட்டுப்பாட்டிற்கு அழைக்கிறோம் மற்றும் ராஜதந்திர பணிகளின் விதிகள் மற்றும் சர்வதேச சட்டங்களை மதிக்கிறோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.